வணக்கம். நம்ம வீடு, ஆபீஸ், ஏன் ஒரு முழு ஊருக்கே கரண்ட் எப்படி தங்கு தடை இல்லாம கிடைக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி ரொம்ப நுட்பமான, அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் ஒரு பெரிய பவர் பிளான்ட்டை ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிற பவர் கிரிட் கூட இணைக்கிறது. அந்த இணைப்பை எப்படி கரெக்டா பண்றாங்கன்னு இன்னைக்கு பார்க்கலாமாங்க.
ஏன் இது இவ்ளோ பெரிய விஷயம்னா, நினைச்சு பாருங்க, ஒரு சின்ன தப்பு அவ்வளவுதான், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மிஷின் எல்லாம் காலி, ஒரு பெரிய நகரமே இருட்டுல மூழ்கிடும். அப்படியான ஒரு பெரிய விபத்தை தவிர்த்து இதை எப்படி வெற்றிகரமா செய்யறாங்க? வாங்க, அதோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஹைடெக் பிரச்சனைக்கு தீர்வு ஏதோ பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர்ல இருக்கும்னு நினைப்பீங்க இல்லையா? ஆனா உண்மையில தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிளான, நாம தினமும் பார்க்குற ஒரு விஷயத்துல இருக்கு. அதுதான் இந்த விளக்கத்தோட மையப்புள்ளி.
சரி வாங்க, இந்த சாதாரண பல்புங்க எப்படி ஒரு பெரிய விபத்தை தடுக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல இந்த கனெக்ஷன் ஏன் இவ்ளோ முக்கியம், அப்புறம் சிங்க்ரோனைசேஷனுக்கு என்னென்ன விதிகள் இருக்கு, அந்த மூணு பல்பு சொல்யூஷன் எப்படி வேலை செய்யுது, அந்த லைட்டை வச்சு என்ன புரிஞ்சுக்கலாம், கடைசியா எப்ப கனெக்ட் பண்ணணுங்கிற அந்த சரியான தருணம் எதுன்னு பார்க்கலாம்.
ஒத்திசைவுல இல்லாத ரெண்டு ஆல்டர்னேட்டர்ஸை இணைக்கிறது எதுக்கு சமம் தெரியுமா? பயங்கர ஸ்பீட்ல சுத்துற ரெண்டு பெரிய மிஷினோட கியரை வலுக்கட்டாயமா கோக்குற மாதிரி. என்னாகும்? ஒரே நொடியில எல்லாம் சின்னாபின்னமாயிடும். மிஷின் எல்லாம் உடைஞ்சு ஒரு பெரிய ஏரியாவுக்கே பவர் கட் ஆயிடும். அதனால தான் இதுல ஒரு சின்ன தப்புக்கு கூட இடமே கிடையாது.
அப்போ இந்த விபத்தை தவிர்க்க என்னதான் வழி? ரொம்ப சிம்பிள். ஒரு மூணே மூணு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னு பாப்போமா?
ஒரு புது ஆல்டர்னேட்டரை கிரிட் கூட கனெக்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மூணு விஷயமும் பக்காவா பொருந்தணும். ஒன்னு, வோல்டேஜ். ரெண்டு பக்கமும் வோல்டேஜ் கரெக்டா ஒன்னா இருக்கணும். இல்லனா என்னாகும்? கண்ட்ரோலே இல்லாம கரண்ட் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு பாயும். ரெண்டாவது ஃப்ரீக்வன்சி, அதாவது கரண்டோட வேகம் ஒன்னா இருக்கணும். மூணாவது ஃபேஸ் சீக்வன்ஸ், அதாவது கரண்ட் அலைகளோட வரிசை மாறாம இருக்கணும். இந்த மூணும் சரியா இருந்தா மட்டும்தான் இணைப்பு சேஃப்.
சரி, இந்த மூணு கண்டிஷனும் கரெக்டா இருக்கா இல்லையான்னு நம்ம கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான வழி இருக்கு. அதுதான் இந்த மூணு பல்பு வச்ச சர்க்யூட்.
இந்த படத்தை கொஞ்சம் பாருங்க. ஒரு பக்கம் ஏற்கனவே கிரிட்ல ஓடிட்டு இருக்கிற ஆல்டர்னேட்டர், இன்னொரு பக்கம் நாம புதுசா கனெக்ட் பண்ண போற ஆல்டர்னேட்டர். இது ரெண்டுக்கும் நடுவுல மூணு பல்பு மாட்டிருக்கு பாத்தீங்களா? இந்த மூணு பல்புங்க தான் நமக்கு கண்ணுக்கு தெரியாத எலக்ட்ரிசிட்டியோட நிலவரத்தை படம் போட்டு காட்ட போற ஹீரோஸ்.
இந்த செட்டப்புக்கு பேரு தான் டார்க் பிரைட் லேம்ப் மெத்தட். அந்த பேர்லயே விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு பல்பு நேரா கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும், மத்த ரெண்டு பல்பும் கிராஸா கனெக்ட் பண்ணிருப்பாங்க. இந்த வித்தியாசமான கனெக்ஷன் தான் இதுல இருக்கிற ஒரு ஸ்மார்ட்டான ஐடியா.
முதல்ல L1 பல்பை பாருங்க. இத பழைய ஆல்டர்னேட்டரோட ஆர் ஃபேஸ்லேருந்து புது ஆல்டர்னேட்டரோட ஆர் டேஷ் ஃபேஸ்க்கு நேரடியா கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்.
இப்போதான் இந்த செட்டப்போட அசல் புத்திசாலித்தனமே இருக்கு. L2 L3 பல்புகளை வேணும்னே மாத்தி கிராஸா கனெக்ட் பண்ணிருக்காங்க. எதுக்குன்னு கேக்குறீங்களா? இந்த கிராஸ் கனெக்ஷன் தான் புது ஆல்டர்னேட்டர் வேகமா சுத்துதா இல்ல மெதுவா சுத்துதாங்கிற ரகசியத்தை நமக்கு சொல்ல போகுது.
ஓகே, இந்த பல்புங்க சும்மா எரிஞ்சு அணையறதில்ல, அதுங்க நம்ம கிட்ட பேசுது. அந்த லைட்டோட மொழிய புரிஞ்சுக்கிட்டு எப்படி ரெண்டு ஆல்டர்னேட்டரோட ஸ்பீடையும் ஒன்னா கொண்டு வர்றதுன்னு இப்ப பார்க்கலாம்.
அந்த லைட் மேஜிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி சில ஹோம் ஒர்க் இருக்கு. முதல்ல புது ஆல்டர்னேட்டரை ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் அதோட வோல்டேஜ் கிரிட்டோட வோல்டேஜுக்கு ஈக்குவலா வர வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணணும். கடைசியா ஃபேஸ் சீக்வென்ஸ் சரியா இருக்கான்னு செக் பண்ணணும். எல்லாம் ஓகேனா இப்போ நாம ரெடி.
இப்ப பாருங்க, இங்கதான் அசல் மேட்டரே இருக்கு. ரெண்டு ஆல்டர்னேட்டர் ஸ்பீட்லயும் சின்னதா ஒரு வித்தியாசம் இருந்தா கூட இந்த பல்புங்க ஒரு குறிப்பிட்ட வரிசையில ஒளிர ஆரம்பிக்கும். பாக்கறதுக்கு லைட் சுத்துற மாதிரியே இருக்கும். அந்த சுழற்சி எந்த டைரக்ஷன்ல இருக்குங்கிறத வச்சு நாம என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிடலாம்.
இடது பக்கம் பாருங்க, புது ஆல்டர்னேட்டரோட வேகம், அதாவது F2 அதிகமா இருந்தா லைட்ஸ் L2 L3 L1ன்னு ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி தெரியும். இது ஆபரேட்டருக்கு ஏய் ஸ்பீட குறைன்னு சொல்ற சிக்னல். அப்படியே வலது பக்கம் பாருங்க, வேகம் கம்மியா இருந்தா லைட்ஸ் L3 L2 L1ன்னு கிளாக் வைஸ்ல சுத்தும். இது ஸ்பீடை ஏத்துன்னு சொல்றதுக்கான சிக்னல். பாத்தீங்களா, மூணே மூணு பல்பை வச்சு எவ்ளோ அழகா ஸ்பீடை கண்ட்ரோல் பண்றாங்க.
இப்போ நாம கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். அந்த சுவிட்சை ஆன் பண்றதுக்குன்னு ஒரு சரியான தருணம் இருக்கு. அது எப்போ?
இந்த கேள்வியை நான் உங்ககிட்டயே கேட்கறேன். இப்போ வரைக்கும் நாம பார்த்ததை வச்சு அந்த கரெக்டான டைம் எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரியான பதில் இதோ. எப்போ நேரா கனெக்ட் பண்ண L1 bulb முழுசா அணைஞ்சு கிராஸா கனெக்ட் பண்ண L2 L3 பல்பும் ஒரே மாதிரி பிரகாசமா எரியுதோ அதுதான் அந்த சரியான தருணம். அந்த ஒரு நொடியில ரெண்டு ஆல்டர்னேட்டரும் ஒரே தாளத்துல ஒருமிச்சு இயங்குதுன்னு அர்த்தம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் ரொம்ப சிம்பிள். L1 bulb ஏன் அணையுது? ஏன்னா அது ரெண்டு ஆல்டர்னேட்டரோட ஒரே மாதிரியான ஃபேஸ்க்கு நடுவுல இருக்கு. ரெண்டு கரண்ட் வேவும் கரெக்டா ஒன்னா மேலையும் கீழேயும் போகும்போது அதுங்களுக்கு நடுவுல வோல்டேஜ் வித்தியாசம் ஜீரோ ஆயிடும். அதனால பல்ப் அணைஞ்சிடும். இதுதான் பெர்ஃபெக்ட் சிங்க்ரனைசேஷன்.
சரி, இந்த அட்டகாசமான இன்ஜினியரிங் சொல்யூஷன்ல இருந்து நம்ம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை ரீகேப் பண்ணிடலாம். சிம்பிளா சொல்லணும்னா rule number 1, voltage, frequency, phase இது மூணு மேட்ச் ஆகணும். ரெண்டாவது, அந்த பல்புங்க சுத்துறத வச்சு ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணும். மூணாவது, L1 இருட்டாகி L2 L3 பிரகாசமா எரியற அந்த கோல்டன் மொமெண்ட்ல தான் கனெக்ட் பண்ணும். கடைசியா உங்களுக்காக ஒரு முக்கியமான டிப். எக்ஸாம்லயோ இல்ல இன்டர்வியூலயோ இதை பத்தி பேசும்போது ஒரு பல்ப் ஆஃப் ஆகும், மத்த பல்பு எரியும்னு மொட்டையா சொல்லாதீங்க. L1 bulb dark ஆகவும் L2 மற்றும் L3 பல்புகள் பிரகாசமாகவும் இருக்கும்போது அப்படின்னு அந்த காம்போனன்ட் பேரோட L1 V1 சொன்னீங்கன்னா உங்க பதில் ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கும்.
ஆக இவ்ளோ காம்ப்ளெக்ஸான ஒரு ஹைடெக் பிரச்சனைக்கு எவ்ளோ சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு தீர்வு இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இத மனசுல வச்சுக்கிட்டு ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிச்சுக்கலாம். நம்மள சுத்தி இந்த மாதிரி சிம்பிளா தெரிஞ்சாலும் ரொம்ப புத்திசாலித்தனமான இன்ஜினியரிங் தீர்வுகள் வேற எங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த தடவை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட சந்திப்போம். நன்றி.